பழனி அருகே ஆதிதிராவிடர் நலத்துறை மாணவிகள் தங்கும் விடுதியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் பெண் சமையலர் உட்பட 6 பள்ளி மாணவிகள் காயமடைந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது ஆயக்குடி பேரூராட்சி. இங்கு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் பள்ளி மாணவிகள் தங்கி படிக்கும் மாணவிகள் விடுதி செயல்பட்டு வருகிறது. 35க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகள் தங்கி படித்து வரும் இந்த விடுதியில் இன்று காலை மேற்கூரை இடிந்து விழுந்ததால் மாணவிகள் காயமடைந்தனர். வழக்கமாக காலை பள்ளி செல்வதற்கு முன்பு விடுதியில் அமர்ந்து காலை உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது திடீரென மேற்கூரை இடிந்து விழுந்தது. இதில் உணவு பரிமாறிக்கொண்டிருந்த சமையலர் அபிராமி, மாணவிகள் நளினி, தர்ஷினி, நந்தினி, தேவி, ரெங்கநாயகி உள்ளிட்ட 6 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களை உடனடியாக மீட்டு பழனி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். இதில் விடுதி சமையலர் அபிராமி மற்றும் நளினி ஆகிய இருவருக்கு மட்டும் தலையில் காயம் ஏற்பட்டிருந்தது. மற்ற மாணவிகளுக்கு காயங்கள் எதுவும் இல்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் பயப்பட தேவையில்லை என்று தெரிவித்தனர். பள்ளி தேர்வுகள் முடிந்து இன்று விடுதியிலிருந்து சொந்த ஊருக்கு செல்ல இருந்த நிலையில் மேற்கூரை இடிந்து விழுந்ததாக மாணவிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து கூரை இடிந்து விழுந்த மாணவிகள் விடுதிக்கு கோட்டாட்சியர் சரவணன் தலைமையிலான வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்னைக்கு காலையில் ஆயக்குடி அரசு மாணவியர் விடுதி, சந்தப்பேட்டை அருகில் இருக்கிற மாணவியர் விடுதி வந்து இன்னைக்கு காலையில் மாணவிகள் உணவு சாப்பிட்டு இருக்கப்ப மேற்கூரை இடிஞ்சு கீழே விழுந்துருச்சுங்க. முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கட்டடம் வந்து மராமத்து செஞ்சுருக்காங்க. அதில் வந்து மராமத்து செஞ்சதில் முறைகேடு நடந்திருக்கு. சரியான கட்டணம் கட்டாதனால இடிஞ்சு விழுந்திருக்கு. இதை வந்து அதிகாரிகள் கோட்டாட்சியர் வந்தார், சரவணன் சார் வந்தார், சக்திவேல் சார் வந்தார், எல்லாரும் ஆய்வு பண்ணாங்க. நான் வந்து கேட்ட பொழுது உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி எடுக்க போகிறப்ப எடுக்காதீங்க, தேர்தல் நேரம், இதெல்லாம் எடுத்து இஷ்யூ பண்ணீங்கன்னா பெரிய பாதிப்பாகும், அதனால் எடுத்து எதுவும் பண்ணாதீங்க, தேர்தல் நேரத்தில் எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ அதிகாரிங்க வந்து தேர்தலை தான் பார்க்குறாங்க, மாணவ மாணவியரோட நலனை யாரும் பார்க்கறது கிடையாது. மேலும் முக்கியமாக இன்னொரு குறிப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் ஆயக்குடி அரசு மருத்துவமனை எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுகும், அப்பவும் இதே பதில் தான் சொல்லுவாங்க. அதனால வந்து ஆயக்குடி அரசு மருத்துவமனையும் விரைவில் கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம். இந்த இடிஞ்சு விழுந்த கட்டடத்தை முறைகேடாக செஞ்சவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஆயக்குடி பொதுமக்கள்.